வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் சாம்பார். இட்லி தோசை பொங்கலுக்கு அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கர் வச்சுட்டோம். குக்கரில் வந்து பாசிப்பருப்பு ஒரு 50 கிராமு, துவரம்பருப்பு வந்து ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பீன்ஸ் கூட சேர்த்துக்கன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வெங்காயம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் டிஃபன் சாம்பார். அப்புறம் இது கூட வந்து வெங்காயம் தக்காளி நம்ம சேர்த்துக்கிட்டோம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் போதும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோம். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள்.
நீங்க இந்த விஷயத்தை
அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துட்டு
கஷ்டப்படுவீங்கன்னு தான் என் வீட்டுக்காரரும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதான் நான்
கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு
மற்றபடி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை.
தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளருக்கு ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 4 பேருக்கு தகுந்தாக்கில் நம்ம செய்ய போகிறோம் டிஃபன் சாம்பார். அதுக்காக நம்ம இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுட்டு இதுக்கப்புறமா தான் நான் ஸ்டவ்வே பற்ற வைக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கிட்டுறேன். 4 விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட சாம்பார் வந்து ரொம்ப அருமையாக ரெடியாக இருக்குது. நல்லா ஆவி பறக்க இருக்குது. இப்போ இதை தாளிசம் போட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சீரகம், சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு தாளிசத்தை தூக்கி சாம்பாரில் கொட்டிட்டு மல்லித்தழை தூவி இறக்குனா நம்மளோட டிஃபன் சாம்பார் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்ல பந்து மாதிரி இருக்கிற இட்லியில் நம்ம அந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
பொழைப்பேனா மாட்டேனான்னு இருந்தப்போ நான் நல்லபடியா குணமாகி வரணும்னு எனக்காக.